கேட்டதை தரக்கூடிய குதிரை ஐயனார் குதிரை. காலைல 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, சாயங்காலம் 6 மணி வரையும் இருக்கும். இங்கே வந்து பிரார்த்தனை வச்சுட்டு துண்டு சீட்டு எழுதி வைக்கிறது தனி சிறப்பு. துண்டு சீட்டு மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா ஐயனார் தண்டிக்கிறதா ஒரு ஐதீகம். இங்கே நீங்கள் துண்டு சீட்டு எழுதி வச்சுட்டா ஐயனாரே உங்கள் வீட்டுக்கு வருவாருன்னு நம்புறாங்க. அதுக்கு 4 காஞ்ச மிளகா, அப்புறம் 4 மஞ்சள், அப்புறம் இங்கே விபூதி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து எலுமிச்சை பழம் கொடுத்துருக்குறாங்க. அதை ஒரு மஞ்சள் துணியில் வீட்டு வாசலில் கட்டணும். அப்படி கட்டினோம்னா ஐயனார் வந்து உங்கள் வீட்டில் பார்ப்பாராம், இவனுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு. இப்படி அற்புதமான ஒரு கோயில் தான் நான் நிற்கக்கூடிய ஒரு கோயில், உட்காரக்கூடிய ஒரு கோயில். எங்களுக்கு நிறைய பவர் ஏற்படுது, உங்களுக்கு ஏற்படுதா இல்லையான்றது தெய்வம் தான் முடிவு பண்ணணும். முயற்சி மட்டும்தான் நம்மளோடது, முடிவு கடவுளோடது. அதனால 4 குதிரையும் 4 வகையான பவர்.